மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைக்கணும், இன்னும் 15 நாளுக்குள்ளே நடக்கணும், ஆகஸ்ட் 15க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைஞ்சிருக்குன்ற மாதிரி டெல்லியில் இருக்க ஒரு மத்திய அமைச்சர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அதிமுக அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பீதியில் இருக்காங்க. ஏன்னா எல்லார் மேலேயும் ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கனால பார்த்தீங்கன்னா இடி ஏதாச்சும் விட்டுருவாங்கன்ற பயம். இது மட்டும் கிடையாது, இப்போ தமிழக பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து படிக்கிறதுக்கு போகிறாரு. அந்த இடத்துக்கு யார் வர போகிறான்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வானதி சீனிவாசன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 90% பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தான் வரதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ டெல்லி கேடு பார்த்தீங்கன்னா விடிச்சிருக்காங்க. இந்த டைம்குள்ளே ஓபிஎஸ்ஐ இணைக்கலன்னா மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆதரவு நிலை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இல்லாமல் வந்து ஓபிஎஸ் ஆறு மனநிலையில் இருக்கால எடப்பாடி பழனிசாமி இதுக்கு சம்மதம் தெரிவிக்கணும். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கு வேலுமணியை வச்சு ஒரு பிளானுக்கு வந்து டெல்லி ரெடியாக இருக்கதா சொல்கிறாங்க. வேலுமணி தலைமையில் அதிமுக வந்து அப்புறம் ஓபிஎஸ்ஐ இணைச்சு கட்சியை வழிநடத்திட்டு போங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் சார்ட்டையும் கொடுத்துருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. ஓபிஎஸ்ஐ இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நின்றவர் இப்போ ஓபிஎஸ்ஐ இணைச்சாகன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் இருக்க நம்பிக்கை தொண்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். ஏன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொன்னவர் திடீர்னு இப்போ இணைக்கிறேன்னு சொல்கிறாரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மனமாற்றம் ஏற்படுறாரு. இவர் தலைமைக்கு சரியா, அவருக்கு ஒரு கெத்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.